மூடுபனிக்காடு அத்தியாயம் 33. சுஜி அகிலா ஆண்டியோட ஹால்ல அமைதியா உட்கார்ந்திருக்க அவங்க தேநீரை எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. அத வாங்கிக்கிட்ட சுஜி குழப்பமும் பயமும் கலந்த முகத்தோட ஆண்டிய பார்த்தா. சொல்லுங்க ஆண்டி, இப்பவாது என்கிட்ட உண்மைய சொல்லுங்க. இதுக்கு மேலையும் எதையும் மறைக்காதீங்க, சுஜி கேட்டா. அகிலா ஆண்டி ஒரு பெருமூச்சு விட்டுட்டு, உனக்கு என்ன தெரியணும் சுஜின்னு கேட்டாங்க. எங்க வீட்ல ஆத்மாக்கள் இருக்கா? சுஜி நேரடியா கேட்டா. அகிலா ஆண்டி மெதுவா தலையாட்டி, ஆமா நாங்க. அந்த ஆத்மாக்கள் தானே என்னையும் அக்காவையும் காப்பாத்துச்சு. அப்புறம் ஏன் போலீஸ் வந்தப்போ இதெல்லாம் பொய்ன்னு சொன்னீங்க? எனக்கு ஒரு வார்த்தை கூட சப்போர்ட் பண்ணலையே. சில விஷயங்களை வெளியே சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க சுஜி. அவங்களாகவே அனுபவப்பட்டு தெரிஞ்சுக்கட்டும்னு விட்டுட்டேன், அகிலா பதில் சொன்னாங்க. சரி, அந்த ஆத்மாக்கள் யாரு? அகிலா ஆண்டி கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு, நான் ஒரு கதை சொல்றேன் கேளு. செல்வராஜ் பானுப்பிரியான்னு ஒரு தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு 2 அழகான பெண் குழந்தைங்க. கடன் பிரச்சனை காரணமா அவங்க இந்த ஊருக்கு வந்து இப்போ நீங்க இருக்கிற வீட்டுக்கு வாடகைக்கு வந்தாங்க. அந்த வீடு அப்போ எனக்கு சொந்தமானது. சுஜி ஆர்வமா கேட்டா. அகிலா ஆண்டி தொடர்ந்தாங்க. செல்வராஜ் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட். ஊருக்குள்ள காலியா இருக்கிற வீடுகளை வச்சு பணம் பண்ணலாம்னு பிளான் பண்ணாரு. அப்போதான் எனக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது காதலா மாறுச்சு. கணவனை இழந்துட்டு மனநிலை சரியில்லாத என் பையனோட வாழ்ந்துட்டு இருந்த எனக்கு அவரோட பாசம் பெரிய ஆறுதலா இருந்துச்சு. அவருக்கு கல்யாணமாகி குழந்தைங்க இருக்கிறதையே மறந்து ரொம்ப சுயநலமா யோசிச்சுட்டேன். சுஜி நடுங்கிற குரல்ல கேட்டா, இது எவ்வளவு பெரிய தப்புன்னு உங்களுக்கு தெரியலையா? தெரியும் சுஜி, ஆனா எனக்கு அவர் மட்டும்தான் உலகம்னு ஆகிப்போச்சு. பானுப்பிரியா எவ்வளவோ கெஞ்சுனா, அழுதா, ஆனா நான் எதற்கும் அசரல. கதை பிளாஷ்பேக்குள்ள போகுது. எப்படிங்க எனக்கு துரோகம் பண்ண உங்களுக்கு மனசு வந்துச்சு? பானுப்பிரியா செல்வராஜ் சட்டைய பிடிச்சு சண்டை போட ரூமுக்கு வெளியில நின்ன குழந்தைங்க பயத்துல நடுங்குனா. பானு, குழந்தைங்க பயப்படுறாங்க, உள்ள போ, செல்வராஜ் கோபமா கத்துனா. குழந்தைங்கள ரூமுக்குள்ள அனுப்பிட்டு பானு கிட்ட வந்தான். உனக்கு என்ன பைத்தியமா? ஏன் இப்படி கத்துற? கல்யாணமாகி 2 குழந்தைங்க இருக்கிறப்போ இன்னொருத்தி எதுக்கு உங்களுக்கு? செல்வராஜ் பதட்டமா சொன்னான். பானு, நான் அகிலாவ காதலிக்கல. அவளுக்கு இந்த ஊர்ல நிறைய வீடு நிலம் இருக்கு. அவளுக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்ல. அவள மயக்கி அந்த சொத்துக்களை எல்லாம் நம்ம பேருக்கு மாத்திக்கணும்னு தான் அவ கூட பழகுறேன். பானுப்பிரியாவுக்கு அருவருப்பா வந்துச்சு. சி, கள்ள தொடர்பே கேவலம், இதுல அவளையும் ஏமாத்துறீங்களா? பிச்சை எடுத்தாலும் எடுப்போமே தவிர இந்த கேவலமான பிழைப்பு வேணாம்.
பானு ஒரு நாள் டைம் கொடுத்தா. ஆனா அடுத்த நாள் மதியம் பானு ஸ்கூல்ல இருந்து வந்தப்போ அவ ரூம்ல செல்வராஜும் அகிலாவும் ஒன்னா இருக்கிறத பாத்துட்டு துடிச்சு போயிட்டா. அவமானத்துல பக்கத்து ரூமுக்கு ஓடி போய் கதவை சாத்திக்கிட்டா. செல்வா, நான் அப்பவே சொன்னேன் என் வீட்டுக்கே போயிடலான்னு. இப்ப பாரு, பானு காத்துட்டா. அகிலா பதட்டமா சொன்னா. செல்வராஜ் அசால்ட்டா சொன்னா. பாத்தா பாத்துட்டு போறா, இனிமே இப்படிதான்னு அவ புரிஞ்சுக்கட்டும். டிவோர்ஸ் பண்ணிட்டா குழந்தைங்க அவகிட்ட போயிடுவாங்க, அதுக்காக தான் யோசிக்கிறேன். அவங்க பேசிட்டு இருக்கும் போதே கருகின வாடையும் ஒரு பயங்கரமான அலறல் சத்தமும் கேட்டுச்சு. பதறி போய் வெளியில வந்து பார்த்தா அவமானத்துல பானுபிரியா தனக்குத்தானே தீய வச்சுக்க, அம்மாவை காப்பாத்த ஓடி வந்த ரெண்டு குழந்தைங்களும் அந்த நெருப்புல ஒன்னாவே எரிஞ்சாங்க. அந்த கோரமான காட்சியைக் கண்டு செல்வராஜ் சிலையா நின்னுட்டான். திரும்பவும் நிகழ்காலத்துக்கு வர்றாங்க. 3 அப்பாவியான உயிர்கள் சாக நான் தான் காரணமாயிட்டேன்னு நான் அழுதுட்டு இருந்தேன். ஆனா செல்வராஜ் மனசுல வஞ்சம் இருந்துச்சு. உன்னாலதான் என் குடும்பமே போச்சு, உன்னை நரகத்தை அனுபவிக்க வைப்பேன்னு மனசுக்குள்ள சபதம் போட்டான். அகிலா அழுதுட்டே சொன்னாங்க. சுஜிக்கு அருவருப்பா இருந்துச்சு. ஆண்டி, நீங்க இவ்வளவு மோசமானவங்களா இருப்பீங்கன்னு நினைக்கல. நான் வேணும்னு பண்ணல சுஜி, என் பையனுக்காக தான் வாழ்ந்தேன். ஆனா அந்த செல்வராஜ் பேச்சால 4 உயிர் போச்சு. என்னது, 4 உயிரா? பானுப்பிரியாவும் அவ 2 பொண்ணுங்களும் சேர்ந்து 3 தானே? இல்ல சுஜி, நாலாவதா என் பையன் உயிரும் போச்சு. தெரிஞ்சே என் பையனோட சாவுக்கு நான் காரணமாயிட்டேன். அகிலா தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சாங்க. என்ன நேயர்களே, அகிலா ஆண்டியின் பையன் எப்படி இறந்தார்? செல்வராஜ் அப்படி என்ன கொடூரமான பழிவாங்கலை செய்தார்? அந்த வீட்டில் இருக்கும் ஆத்மாக்கள் பானுப்பிரியாவும் அவள் குழந்தைங்களும் தானா? மர்மங்கள் ஒவ்வொன்றாக அவிழப்போகிறது. Stay tuned for the next episode.